உணர்வோம் ஆன்மீகம். ஆடும் பரிவேல் அணிசேவல் எனப் பாடும் பணியே பணியாயருள்வாய், தேடும் கயமாமுகனை செறிவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அன்பர்களே வணக்கம். அருணகிரிநாதரின் வேல் வகுப்பு நமக்கு ஓர் ஔஷதம் என்று நான் அடிக்கடி சொல்லி வருவேன். அதாவது பிறவி பிணி தீர்க்கும் அரும் பெரும் மருந்து என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த வாழ்க்கையில் தினப்படி ஏதாவது ஒரு ஐயம், ஒரு பயம் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது போலவே நமக்கு தோன்றும். வேல்மாறல் பாராயணம் செய்யுங்கள். இந்த வேல் வகுப்பு பாடல்களை பொருள் அறிந்து பாடுகின்ற பொழுது நாம் அடையும் பயன்கள் ஏராளம். முதலில் நம்மை விட்டு இந்த பயம் அகலும். காரணம், அந்த வேல் வகுப்பு ஓதுகின்ற அந்த பக்தனை அந்த வேலாயுதமானது அவனை சுற்றி நின்று பாதுகாக்கும் என்பதில் ஐயமே கிடையாது. ஞானவேல் என்றபடியால் ஞானம் பெருகும். நாம் செய்கின்ற எல்லா செயல்களும் நாம் வெற்றியைத்தான் காண்போம். இதை நான் பலமுறை என் வாழ்நாளிலே கண்டிருக்கின்றேன். முதலில் நமக்கு உண்மையான நம்பிக்கை மனதில் வளர வேண்டும். முருகன் திருவடியே சரணம் என்ற எண்ணத்தையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்குமே ஆனால் நம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கித்தான் பயணப்படும். முருகன் வேலாயுதம் அதற்கு மிகவும் துணையாக இருப்பான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வேல் வகுப்பு பாடல் ஆறு. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் என்கிறார் அருணகிரிநாதர். இதன் முருகன் திருக்கை வேலானது எப்படி இருக்கும் என்பதை அருணகிரிநாதர் சொல்கிறார். அந்த வேல் கொதிக்கும் அக்னி போல் ஒளிரும். அதே வேளையில் கருணையே வடிவாகிய நிலவு போல் குளிர்ந்து ஒளி வீசும் தன்மை கொண்டதாக இருக்கிறது என்று சொல்கிறார். அந்த வேலின் ஒளியைக் கண்டு செங்கதிரோன் இந்த வெப்பத்திற்கு நம்மால் ஈடுகொடுக்க முடியாது என்று சொல்லி ஓடி ஒளிந்து கொள்ளுமாம். அப்படி தகிக்கும் அந்த வேலானது மற்றொரு நேரம் நிலவைப் போல் குளிரும் தன்மை கொண்டதாக இருக்கின்றது என்று சொல்கிறார். அப்படி அந்த நிலவும் ஓடி ஒளிந்து கொள்ளுமாம். காரணம், இவ்வளவு குளிர்ச்சியான தன்மை போல் நம்மால் ஒளி வீச முடியாது என்று ஒளிந்து கொள்ளுமாம்.
மற்றும் ஒரு உதாரணத்தை சொல்கிறார். இந்த சமுத்திரத்தை நிலத்திற்குள் வராமல் தடுத்து நிறுத்தி கொண்டு இருக்கின்ற இந்த வடவாமுக அக்னியும் முருகனின் திருக்கை வேலின் ஒளியைக் கண்டு மிரண்டு போய் ஒளிந்து கொள்ளுமாம். சுடற்பரிதி ஒளிப்ப என்றால் சுடர் போன்று ஒளியுடைய செங்கதிரோன் ஒளிந்து கொள்ளவும், நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப குளிர்ந்த கிரணங்களை உடைய நிலவும் ஒளிந்து கொள்ளவும், அனல் அடக்கு தழல் ஒளிப்ப கடலானது கரையை கடந்து உலகை அழிக்காதபடி சமுத்திரத்தை அடக்கி கொண்டிருக்கும் அந்த வடவாமுக அக்னியும் ஒளிந்து கொள்ள, ஒளிர் பிரகாசிக்கின்ற ஒளிர் பிரபை வீசும் ஒளியை உடைய ஞான சக்தியை எங்கும் பரவும்படி செய்கின்ற அந்த கந்தனுடைய வேலாயுதத்தைக் கண்டு இவையெல்லாம் ஒளிந்து கொள்கின்றன என்று அருணகிரிநாதர் இந்த பாடலை நமக்கு சொல்லித் தருகிறார். அருணகிரிநாதரின் பாடல் ஒவ்வொன்றும் கருத்தாழமும் சொல் அழகும் இசைத்தாளமும் அழகும் கொண்டது. நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். எப்பேற்பட்ட அருணகிரிநாதர் பக்தியை சொல்கின்ற விதமும் தமிழை அவர் கை ஆளுகின்ற அந்த முறையையும் நாம் மட்டும் மகிழ்வது கூடாது. நம் பேரப்பிள்ளைகளும் பிள்ளைகளும் உணரும்படி வகை செய்யுங்கள். ஞான வெளிச்சம் பெற உதவுங்கள் என்று சொல்லி இத்துடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகா, அரோகரா.